பட்ஜெட் வீடு இருந்தாலும் ப்ரீமியமாக இருக்கும் அதாவது ஒன்றரை சென்டில் கட்டப்பட்ட அழகான எட்நூறு சதுரடி கட்டுமானம் உள்ள அழகான ப்ரீமியம் வீடு வீடு வந்து அவுட்புட்டும் சரி இன்புட்டும் சரி ரொம்ப அழகாக இருக்குது ஸோ ப்ரீமியமாக இருக்குது ஆனால் பட்ஜெட்டு ரொம்ப கம்மி ஸோ எலிவேஷன் பாருங்கள் பர்கோலா பாருங்கள் மேலே இன்னும் மேல இன்னும் உங்களுக்கு கண்ணாடி வந்துடும் ஸோ இது அவுட் ஃபைனல் ஃபினிஷிங் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும் இப்போ வெளியே இருந்து பார்க்கும்போது இந்த பட்ஜெட்டுக்கு இவ்வளோ அழகான விட அப்படிங்கிற மாதிரி தான் தோணும் அப்படியே உள்ளுக்குள்ள வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம் கிரில் கேட்டு சேஃப்டி கிரில் கேட்டு இங்கே பார்த்து மேலே பார்க்கும்போது தெரியும் இந்த கிரில் கேட்டு தொடர்ந்து உள்ளுக்குள்ள வந்தோம்னாக்க சின்னதாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு அழகா ஒரு பாசேஜ் கொடுத்துக்கிறோம் மேலே படிக்கட்டு ஏறி போகிறதுக்கு யூட்டிலிட்டி ஏரியா இங்கே வந்து நீங்கள் என்ன வேணால் யூஸ் பண்ணிக்கலாம் வந்து ஒரு அழகான வந்து ஒரு வாஷிங் மிஷின் இல்லை வேற ஏதாவது யூட்டிலேட் பண்ணிக்கலாம் பைக் நிறுத்திக்கலாம் தாராளமாக மேலே ஒரு பைக் ரெண்டு

ஹால்லேயே வந்து அட்டாச்சு கிச்சனு ஸோ ஹாலில் வந்து பார்ட்டிசன் பண்ணுறதுனால இங்கே பாருங்கள் இன்னொரு பெரிய சிறுபேனாக்கா அந்த லைட்டிங் இருந்தாங்க இந்த லைட்டிங் ரொம்ப அழகாக இருக்குது அதுவும் இல்லாமல் நீங்கள் இந்த டோர் பார்க்கும்போது தெரியும் ஒரு பிரிமியமான டீ கூட்டில் தே தேக்கு மாத்திரம் செய்யப்பட்டு அழகான வந்து ஒரு ஃப்ரேம் அதே பார்த்தா நல்லா வந்து வெயிட்டாக கொடுத்துருக்குறாங்க அதே ஃப்ரேம் டீ கூட்டு ஃப்ரேம் வந்து உங்களுக்கு வந்து விண்டோ கொடுக்குலாம் கண்ணாடி கொடுத்துருக்காங்க சேஃப்டி கில்லோட வந்துருக்குது இங்கே லைட்டிங் இங்கே டிவி மாட்டிக்கலாம் இங்கே வந்து டோர் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு அழகான யூபிவிசி விண்டோ உள்ளுக்குள்ளே பேக் பண்ணப்பட்ட அழகான கிரில் சோ இந்த கிரில் வந்து நல்ல சேஃப்டியா இருக்கும் இந்த பெட்ரூம் இந்த பெட்ரூம் லைட்டிங் எல்லாம் பக்காவா பிரிச்சு விட்டோம் மேல வந்து லாஸ்ட்டு அந்த பக்கம் வந்து ஒரு கப்போர்டு இங்கே ஒரு கப்போர்டு ரொம்ப அழகா இருக்கு இல்லைங்களா பாத்ரூம் அழகா ரொம்ப பெருசா இருக்கு ஒரு ஏழு அடி இருக்கும் மூன்றைக்கு ஏழு ஏழு அழகா இருக்கு நல்ல உயர்வா கொடுத்துருக்குது சோ இந்த பாத்ரூம் வந்து உங்களுக்கு அழகா கண்ணாடி வச்சு அழகா பக்காவ எல்லாமே பேக் பண்ணிருக்கிறாங்க இந்த பக்கம் வந்து ஒரு வீட்டு ஏரியா இருக்கு மேல சவர் இருக்குது கூடுதல் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பக்காவா இருக்குது ஜாக்கோ இருக்கும் ஸோ எல்லாமே நம்ம பண்ணுறோம் இப்போ நம்ம செகண்ட் பெட்ரூம் பார்த்தா மேலே பார்க்க வாங்க இது செகண்ட் பெட்ரூம் பாருங்க இதுவும் வேலை பெருசாக இருக்குது இதுவும் அட்டாச் பார்க்குறாங்க ஹாஸ்பிட்டல் வாச ஆரம்பிச்சிருக்கு இங்கே வந்து அழகான வந்து உங்களுக்கு வந்து விண்டோ அதுலேயும் வந்து வில்லு கொடுத்துருக்கோம் டிபிஎஸ் விண்டோ சேஃப்டிக்கு மேலே லாஃப்ட்டு கபோர்டு ஸோ இதுக்கு நாங்கள் வந்து நம்ம லோன் போட்டு நாங்கள் தரோம் லோனை வந்து சப்போர்ட் பண்ணுறோம் இது பக்கா சிஎம்டி ரேராக அப்ரூவல் ப்ராஜெக்ட்டு அதனால் டக்குன்னு லோனுக்கு ஓகே ஆகிரும் மேலே பார்க்கலாம் வாங்க இப்போ பார்த்துட்டு இருக்குது வடக்கு பார்த்து வீடு இங்கே பாருங்கள் உங்களுக்கு வந்து ட்ரைனேஜ் ஸோ முன்னாடி வந்து உங்களுக்கு வந்து போர் ஹாஸ்பிட்டல் வாசிப்போதான் இருக்குது இங்கே ஃபுல்லாக பார்த்தோம்னா சேஃப்டி கிரில் அதுதான் வந்து நம்ம இந்த ப்ராஜெக்டோட ரொம்ப ரொம்ப ஹைலைட் ஏன்னாக்கா எங்கெங்கே வந்து தப்பு நடக்கும் எப்படி எப்படிலாம் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அழகா பேக் பண்ணுறது எல்லாமே பக்காவாக பேக் பண்ணுறது பாருங்க கிரில் ஸோ இது வந்து இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஸ்டீல் கைப்பை வச்சு அழகா வந்து பேக் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம் ஸோ இது வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரெடி டு மூவ் கண்டிஷன் தான் இந்த வீடு மேலே ஹெட்ரூம் பார்த்தீங்கன்னாக்கா ஹெட் ரூம்லேயே காமரி கொடுத்துருவோம் ஸோ மேல வந்து இன்னொரு வீடு இன்னொரு மாடியும் கட்டிக்கலாம் நீங்கள் வாங்குறவங்க ஃபியூச்சரில் இன்னொரு மாதிரி கட்டிக்கலாம் அழகாக வந்து உங்களுக்கு எல்லாமே பேக் பண்ணி பக்காவாக கொடுத்துருவோம் பின்னாடி பாருங்கள் வீடு கட்டிகிட்டு இருக்கிறாங்க இப்போ பாருங்கள் அங்கே அது வீடு இது வந்து வடக்கு பார்த்த வீடு இப்போ பார்த்துட்டு இருக்குது ரெடியாக இருக்குது அதுவும் தெருக்கு பார்த்து வீடு இன்னும் ரெண்டு வீடு ரெடியாக இருக்குது பாருங்கள் ஃபுல்லாக வீடு பின்னாடி பார்த்தோம்னாக்கா அது பாருங்கள் அது ஒரு ஊர் இப்போ அப்படியே போனோம்னாக்கா கும்மனூர் நம்ம இருக்கிறது சாய் பாலாஜி நகர் ஸ்ரீ சாய் பாலாஜி நகர் புலர் விழாங்காடு பக்கத்தில் இருக்கிறோம் இங்கே பிளாட்டு நம்ம சேல்ஸ் பண்ணிருக்கிறோம் ஸோ பொறுமையாக பார்த்தோம் எல்லாத்துக்கும் நன்றி கையில் ஒரு ஆறு லட்சம் ரூபா இருந்தாக்கா இங்கே லோன் போட்டு நீங்கள் வீடு வாங்கிக்கலாம் ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ளஸ் காசு எக்ஸ்ட்ரா இருக்கணும் அது இல்லாமல் நல்ல கவர்மெண்ட் பேங்க் எல்லாமே வந்து ப்ரீ அப்ரூவ் பண்ணி வச்சிட்டோம் உடனே நீங்கள் வந்து குடியேறலாம் எல்லா வசதியும் இருக்குது உடனே புக்கிங் கான்ட்ராக்ட் பண்ணுங்க வந்து பாருங்கள் நன்றி வணக்கங்க